Google Play Store மற்றும் ஐஃபோனோட ஆப் ஸ்டோர்லேருந்து TikTok அப்படிங்கிற ஆப்பை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. இது மூலமாக இந்த ஆப் வந்து இந்தியாவில் download பண்ண முடியாத சுச்சுவேஷன் வந்து வந்திருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்துருந்தாங்க. அதன்படி பார்க்கும்போது பெண்கள் மற்றும் குழந்தைகள் வந்து டிக்டாக் ஆப்பில் வந்து தவறாக சித்தரிக்கப்படுறதாக வந்து நியூஸ் வந்துருந்துச்சு. ஸோ இதன் மூலமாக வந்து தப்பு தப்பான நிறைய வீடியோஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் சர்வசாதாரணமாக ஆபாசமான வீடியோ வெளியிடுறதாகவும் ஆண்களும் அவதூறாக நிறைய வீடியோ போடுறதாகவும் நியூஸ் வந்துருந்துச்சு. இதன்படி பார்க்கும்போது இந்த ஆப்பை பற்றி பேசும்போது இது வந்து டப் ஸ்மாஷ் மற்றும் வாயை சேர்த்து டான்ஸ் ஆடுற மாதிரியான விஷயங்களை வந்து இந்த ஆப் மூலமாக செய்ய முடியும். ஸோ இதில் வந்து நிறைய இளைஞர்கள் அட்ராக்ட் ஆகியிருக்காங்க. குறிப்பாக கேட்டிங்கன்னா இந்த நடந்து முடிஞ்ச காலாண்டில் மட்டும் 8 கோடியே 86 லட்சம் பேர் வந்து டிக்டாக் ஆப்பை download பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக பார்த்துட்டோம்னா இந்தியா முழுக்க பார்க்கும்போது 18 கோடி 8 லட்சம் பேர் வந்து இந்த டிக்டாக் ஆப்பை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து இதிலேயே வந்து மூங்கி கிடக்கிறதாக நியூஸ் வருது. ரொம்ப அடிக்டட் ஆகி நாள் ஃபுல்லாக இந்த வீடியோ பார்க்குற மாதிரி நியூஸ் வந்து இருக்குன்னாங்க. இது போக சில இளைஞர்கள் வந்து இந்த ஆப்புக்கு வந்து ரொம்ப அடிமையாகி வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறதாகவும் நியூஸ் வந்துருக்கு. ஸோ ஒழுக்க சீர்கேட்டை வந்து உருவாக்குற இந்த ஆப்புக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் ஒன்று தொடுத்திருந்தாங்க. இந்த கேஸை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இதே மாதிரி ஒழுக்கக்கேடான ஆப்ஸை வந்து நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே கவர்மெண்ட்டை வந்து தடை வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூகுள் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோர்லேருந்து இந்த ஆப் வந்து download பண்ணுறது தடை விதிக்குமாறு மத்திய அரசுக்கு வந்து உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதை வந்து எதிர்த்து டிக்டாக் நிறுவனம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அதாவது டிக்டாக் ஆப்பை வந்து தடை செய்யுமாறு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு வந்து இடைக்கால தடை வந்து கொடுக்குமாறு வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த தடையை வந்து உச்சநீதிமன்றம் வந்து இடைக்கால தடை விதிக்கிறதுக்கு மறுத்துட்டாங்க. அதனால் மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் வந்து ஆப்பிள் ஐஸ்டோர் மற்றும் கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு லெட்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த ஆப்பை, அதாவது டிக்டாக் அப்படிங்கிற ஆப்பை வந்து block பண்ண சொல்லி லெட்டர் அனுப்பியிருந்தாங்க. இது மூலமாக கூகுள் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிளோட ஐஸ்டோர்லேருந்து இந்த ஆப்பை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. இது மூலமாக இந்தியாவில் வந்து இந்த ஆப்பை வந்து download பண்ண முடியாத சுச்சுவேஷன் வந்து ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த ஆப் வந்து இப்போதைக்கு ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா செயல்பட்டு இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் வெளியே உள்ள எக்ஸ்டர்னல் சோர்சஸ், அதாவது APK மாதிரி ஃபைல்ஸை download பண்ணுற சோர்சஸில் இன்னுமே கிடச்சிட்டு இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் வந்து இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்து இது டிக்டாக் அப்படிங்கிற ஆப் வந்து ஃபுல்லாக block பண்ணுறதுக்கான எல்லா விதமான நடைமுறையும் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. என்னதான் இந்த ஆப்பை வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஐஃபோனில் உள்ள ஆப் ஸ்டோரில் வந்து block பண்ணியிருந்தாலும் டேரெக்டாக வந்து இதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது. அதாவது ப்ரௌசரில் போயிட்டு tiktok.com அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாக டிக்டாக்குள்ளே போயிருது. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே லாகின் பண்ணாமல் எந்த ஒரு பண்ணவும் டேரெக்டாக வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ இன்னுமே அது வந்து ஃபுல்லாக தடை விதிக்கலை அப்படிங்கிறது தான் தெளிவான ஒரு விஷயமாக இருக்குது.
ஸோ உங்களுக்கு இந்த ஆப்போட பிளாக்கிங்கை பற்றி என்ன கருத்து அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ் தெரிவிக்கலாம். இதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா, இல்லை இதை வந்து தடை செஞ்சதுக்கு பதிலாக வந்து குறிப்பிட்ட நேரம் மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி செஞ்சு அல்லது சென்சார் மூலமாக வந்து சில வீடியோஸை வந்து பிளாக் பண்ணுற மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து வழிவகை வச்சுருக்கீங்களா இல்லைங்கிறத கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா மேலும் பல நியூஸ்கள் வந்துட்டு இருக்கு. நான் அருண், டெக் இன் தமிழுக்காக மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.